வணக்கம் ஆகாஷவாணி. மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஆனந்தி முத்தையன். தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரை சுமூகமாக நடத்துவது தொடர்பாக அனைத்துக் கட்சி கூட்டம் புதுதில்லியில் இன்று நடைபெற்றது. உலக பாரம்பரிய கலாச்சார குழுவின் 46வது சிறப்பு கூட்டத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி புதுதில்லியில் இன்று தொடங்கி வைக்கிறார். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் நடைபெற்று வரும் ஆம்னி பேருந்துகள் நிறுத்துமிட பணிகள் அடுத்த மாத இறுதிக்குள் முடிவடையும் என்று மாநில அமைச்சர் திரு சேகர் பாபு தெரிவித்துள்ளார். மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து இன்று நண்பகல் நிலவரப்படி 53,830 கன அடியாக குறைந்துள்ளது. தம்புலாவில் நடைபெறும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கு எதிரான ஆசிய கோப்பை மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா முதலில் பேட் செய்கிறது. இனி விரிவான செய்திகள். நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரை சுமூகமாக நடத்துவது தொடர்பாக அனைத்துக் கட்சி கூட்டம் புதுதில்லியில் இன்று நடைபெற்றது. இக்கூட்டத்தில் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜு, மத்திய அமைச்சர்கள் திரு JP Nadda, திரு ராஜ்நாத் சிங், காங்கிரஸ் சார்பில் திரு ஜெயராம் ரமேஷ், தேசியவாத காங்கிரஸ் கட்சியின் திரு பிரஃபுல் பட்டேல், திமுக சார்பில் திரு TR Balu, Tiruchi Siva உள்ளிட்டோர் பங்கேற்றனர். நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் நாளை தொடங்கி அடுத்த மாதம் 12ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. பொருளாதார ஆய்வறிக்கை நாளையும் நடப்பாண்டிற்கான நிதிநிலை அறிக்கை நாளை மறுநாளும் தாக்கல் செய்யப்படுகின்றன. இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் 6 புதிய மசோதாக்களை மத்திய அரசு தாக்கல் செய்யும் என்று தெரிகிறது. மத்திய அரசு தாக்கல் செய்ய உள்ள பட்ஜெட்டில் சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கான நிதி ஒதுக்கீடு இடம்பெற வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் கேட்டுக்கொண்டுள்ளார். இன்று அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் நடுத்தர வர்க்க மக்களுக்கான வருமான வரி சலுகைகள், தாம்பரம் செங்கல்பட்டு இடையே மேம்பால விரைவு சாலை, கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டங்கள் ஆகியவற்றிற்கு ஒப்புதல் அளிக்க வேண்டும், வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் கட்டப்படும் வீடுகளுக்கான செலவு வரம்பு உயர்த்தப்பட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை நிறைவேற்றும் பட்ஜெட்டாக இந்த பட்ஜெட் இருக்கும் என்று தாம் நம்புவதாக கூறியுள்ளார். உலக பாரம்பரிய கலாச்சார குழுவின் 46வது சிறப்பு கூட்டத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி புதுதில்லியில் இன்றிரவு 7 மணிக்கு தொடங்கி வைக்கிறார். புதுதில்லி பாரத் மண்டபத்தில் நடைபெறும் இவ்விழாவில் உலக பாரம்பரிய பட்டியலில் இடம்பெறும் தளங்கள், தற்போதுள்ள 124 பாரம்பரிய சின்னங்களின் நிலை உள்ளிட்டவை குறித்து விரிவாக விவாதிக்கப்படுகிறது. யுனெஸ்கோ தலைமை இயக்குநர் ஆட்ரி அசோலே உள்ளிட்ட 150க்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த 2000 சர்வதேச பிரதிநிதிகள் இதில் பங்கேற்கின்றனர். வரும் 31ஆம் தேதி வரை நடைபெறும் இக்கூட்டத்தில் இந்தியாவின் வளமிக்க கலாச்சார பாரம்பரியம், தொன்று தொட்ட நாகரீகம், புவியியல் பன்முகத்தன்மை, சுற்றுலா தலங்கள் உள்ளிட்டவற்றை விளக்கும் வியப்பூட்டும் இந்தியா கண்காட்சியும் இடம்பெறுகிறது.
சர்வதேச கணித ஒலிம்பியாட் போட்டியில் இந்தியா 4வது இடத்தை பிடித்துள்ளது குறித்து பிரதமர் திரு நரேந்திர மோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார். இன்று அவர் வெளியிட்டுள்ள செய்தியில், இந்திய கணித ஒலிம்பியாட் குழு 4 தங்கம் 1 வெள்ளி பதக்கத்தை வென்றுள்ளது நாட்டின் இளைஞர்களுக்கு உத்வேகத்தை அளித்துள்ளதாக கூறியுள்ளார். குரு பூர்ணிமா எனப்படும் ஆசிரியர்களுக்கு நன்றி பாராட்டும் திருநாள் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இந்நாளையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி, உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா உள்ளிட்டோர் மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். நேபாளத்தில் பிரதமர் திரு சர்மா ஒலி தலைமையிலான அரசு பிரதிநிதிகள் சபையில் இன்று நம்பிக்கை வாக்கெடுப்பு கோருகிறது. அந்நாட்டு அரசியலமைப்பு சட்டத்தின்படி புதிதாக நியமிக்கப்பட்ட பிரதமர் பதவியேற்ற 30 நாட்களுக்குள் நாடாளுமன்றத்தில் நம்பிக்கை வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பம்சங்கள். முதல் தகவல் அறிக்கையை எல்லை வரையறையின்றி எந்த ஒரு காவல் நிலையத்திலும் பதிவு செய்யும் வசதி, 6 வகை சிறிய குற்றங்களுக்கு தண்டனையாக சமூக சேவை, பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகளில் ஈடுபடுவோருக்கு ஆயுள் தண்டனை அல்லது மரண தண்டனை விதிப்பதற்கான பிரிவுகள், டிஜிட்டல் ஆவணங்களை சாட்சியங்களாக சேர்த்துக் கொள்ளுதல் ஆகியவற்றிற்கு வகை செய்யப்பட்டுள்ளது.
கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் அடுத்த ஆண்டு மார்ச் மாதம் ரயில் சேவை தொடங்கப்படும் என்று மாநில இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர்பாபு தெரிவித்துள்ளார். சென்னை புறநகர் பகுதிகளில் நடைபெற்று வரும் வளர்ச்சி திட்ட பணிகளை இன்று ஆய்வு செய்த அவர், இப்பேருந்து நிலையத்தில் 40 கோடி ரூபாய் செலவில் 111 ஆம்னி பேருந்துகளை நிறுத்தும் வகையில் கட்டப்பட்டு வரும் பேருந்து நிலைய பணிகள் முடிவடைந்து அடுத்த மாத இறுதிக்குள் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்படும் என்றார்.
இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் அடுத்த மாத இறுதிக்குள் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதற்குண்டான நடவடிக்கைகளை எடுப்பதற்காக இந்த ஆய்வினை மேற்கொண்டிருக்கின்றோம். இந்த வெளிவட்ட சாலையில் 4 இடங்களில் உடற்பயிற்சி கூடம், பூங்காக்கள், நடைபயிற்சி, ஸ்டேடியம் உட்பட அனைத்து வசதிகளுடன் கூடிய ரூபாய் 12 கோடி மதிப்பீட்டில் 4 இடங்களில் அந்த விளையாட்டு பூங்கா உருவாக்கப்பட்டு பணிகள் நடந்து வருகின்றன.
முன்னதாக திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் வண்டலூர் வெளிவட்ட சாலையில் 2 கோடியே 57 லட்சம் ரூபாய் மதிப்பில் அமைக்கப்பட்டு வரும் உடற்பயிற்சி பூங்காவை ஆய்வு செய்த அமைச்சர் பணிகளை விரைந்து முடிக்குமாறு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். தென்பெண்ணை ஆற்றில் கர்நாடக அரசு அணை கட்டுவது தொடர்பாக தீர்ப்பாயம் அமைக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக மாநில நீர்வளத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் தெரிவித்துள்ளார். வேலூர் மாவட்டம் காட்பாடியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், முல்லை பெரியாறு அணை உறுதியுடன் இருப்பதாக அணையின் கண்காணிப்பு குழு தெரிவித்துள்ளதாக கூறினார். உள்ளாட்சி நிர்வாகத்தில் நாட்டிலேயே தமிழகம் சிறந்து விளங்குவதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. அரசு இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில், நகராட்சிகள், கிராம ஊராட்சிகளுக்கு இடைப்பட்ட நிலையில் பேரூராட்சி அமைப்புகள் ஏற்படுத்தப்பட்டு பல்வேறு மக்கள் நல திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நகரமயமாதலில் பேரூராட்சிகளின் பங்கு மகத்தானது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
தமிழக அரசு தொடக்கப் பள்ளிகளில் காலியாக உள்ள 2768 இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களுக்கான எழுத்துத் தேர்வு மாநிலம் முழுவதும் இன்று நடைபெற்றது. 26,000த்திற்கும் மேற்பட்டோர் இத்தேர்வை எழுதினர். நாமக்கல் அரசு மேல்நிலைப் பள்ளி மற்றும் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி ஆகிய தேர்வு மையங்களை ஆட்சித்தலைவர் டாக்டர் உமா இன்று நேரில் ஆய்வு செய்தார். ராணிப்பேட்டை அரசு மேல்நிலைப் பள்ளி, VRV பள்ளி தேர்வு மையங்களை ஆட்சித்தலைவர் திருமதி சந்திரகலா பார்வையிட்டார். தமிழ்நாட்டில் நடப்பு கல்வியாண்டின் பொறியியல் மாணாக்கர் சேர்க்கைக்கான கலந்தாய்வு நாளை தொடங்குகிறது. மாற்றுத்திறனாளிகள், விளையாட்டு வீரர்கள் உள்ளிட்ட சிறப்பு பிரிவினருக்கான கலந்தாய்வு நாளை முதல் வரும் 27ஆம் தேதி வரையும், பொது பிரிவினருக்கான கலந்தாய்வு வரும் 29ஆம் தேதி முதல் செப்டம்பர் 3ஆம் தேதி வரையும் நடைபெறும். கன்னியாகுமரி மாவட்ட புதிய ஆட்சித்தலைவராக இன்று பொறுப்பேற்றுக் கொண்ட திருமதி அழகுமீனா மாவட்டத்தின் வளர்ச்சிப் பணிகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படும் என்று உறுதியளித்துள்ளார். சிவகங்கை மாவட்டத்தில் நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் உள்கட்டமைப்புகளை மேம்படுத்த அரசு பங்களிப்புடன் பொதுமக்கள், தனியார் நிறுவனங்கள் பங்களிப்பு தொகையை வழங்கலாம் என்று ஆட்சித்தலைவர் திருமதி ஆஷா அஜித் தெரிவித்துள்ளார். திருப்பத்தூர் மாவட்டத்தை சேர்ந்த முன்னாள் படை வீரர்களுக்கான சிறப்பு குறைதீர் நாள் கூட்டம் வரும் வியாழக்கிழமை நடைபெற உள்ளதாக ஆட்சித்தலைவர் திரு தர்பகராஜ் கூறியுள்ளார். நெல்லை மாவட்டம் களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பக வனச்சரகத்திற்குட்பட்ட மாஞ்சோலை பகுதியில் தொடர் மழை காரணமாக இன்று முதல் 3 நாட்களுக்கு சூழல் சுற்றுலா செல்ல தடை விதிக்கப்படுவதாக புலிகள் காப்பக துணை இயக்குநர் தெரிவித்துள்ளார். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக கர்நாடக அணைகளிலிருந்து காவிரி ஆற்றில் திறக்கப்படும் தண்ணீரின் அளவு இன்று வினாடிக்கு 53,000 கனஅடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதன்படி கபினி அணையிலிருந்து வினாடிக்கு 33,000 கன அடியும், கிருஷ்ணராஜசாகர் அணையிலிருந்து 16,000 கன அடி தண்ணீரும் திறக்கப்படுகிறது. இதனிடையே மேட்டூர் அணைக்கு இன்று காலை 71,777 கன அடி தண்ணீர் வந்து கொண்டிருந்த நிலையில் நண்பகல் நிலவரப்படி 53,830 கன அடியாக குறைந்துள்ளது. அணையின் நீர்மட்டம் 69.80 அடியாக உயர்ந்துள்ளது. ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து அதிகரித்துள்ள நிலையில் ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்தின் கீழ் தண்ணீரை நீரேற்றம் செய்வதில் ஏற்பட்டுள்ள தொழில்நுட்ப கோளாறு காரணமாக தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டங்களுக்கு சுழற்சி முறையில் குடிநீர் வழங்கப்படும் என்று ஆட்சித்தலைவர் திருமதி சாந்தி தெரிவித்துள்ளார். பொதுமக்கள் குடிநீரை காய்ச்சி வடிகட்டி பயன்படுத்துமாறும் அவர் அறிவுறுத்தியுள்ளார். நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் தொடர்மழை காரணமாக திண்டுக்கல் மாவட்ட அணைகள் வேகமாக நிரம்பி வருகின்றன. வரதமானதி அணை அதன் முழு கொள்ளளவான 66 அடியை எட்டியுள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் கனமழை பெய்து வருவதை அடுத்து பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி லட்சுமி பவ்யா தன்னீரு அறிவுறுத்தியுள்ளார். மழை வெள்ள பாதிப்புகள் குறித்து 1077 என்ற கட்டணமில்லா தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளலாம் என்றும், நீரோடைகளுக்கு அருகில் செல்லவோ குளிக்கவோ வேண்டாம் என்றும் எச்சரித்துள்ளார். மதுரை கள்ளழகர் திருக்கோவில் ஆடி பெருந்திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டம் இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது.
தம்புலாவில் நடைபெறும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கு எதிரான ஆசிய கோப்பை மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா முதலில் பேட் செய்கிறது. டாஸ் வென்ற ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் முதலில் பந்து வீச தீர்மானித்தது. இந்திய இலங்கை அணிகளுக்கு இடையிலான 3 டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டிகள் மற்றும் ஒருநாள் போட்டிகளில் விளையாடுவதற்காக இந்திய அணி நாளை இலங்கை செல்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரை சுமூகமாக நடத்துவது தொடர்பாக அனைத்துக் கட்சி கூட்டம் புதுதில்லியில் இன்று நடைபெற்றது. உலக பாரம்பரிய கலாச்சார குழுவின் 46வது சிறப்பு கூட்டத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி புதுதில்லியில் இன்று தொடங்கி வைக்கிறார். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் நடைபெற்று வரும் ஆம்னி பேருந்துகள் நிறுத்துமிட பணிகள் அடுத்த மாத இறுதிக்குள் முடிவடையும் என்று மாநில அமைச்சர் திரு சேகர் பாபு தெரிவித்துள்ளார். மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து இன்று நண்பகல் நிலவரப்படி 53,830 கன அடியாக குறைந்துள்ளது. தம்புலாவில் நடைபெறும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கு எதிரான ஆசிய கோப்பை மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா முதலில் பேட் செய்கிறது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.